வணக்கம். அரண்மனை 4 வாழ்த்துக்கள் சார், கலக்கிட்டீங்க சார். ஏன்னா பாசிட்டிவா சொல்றேன், ஹவுஸ்ஃபுல்லு தான். பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க. முக்கியமா பேரண்ட்ஸு, வயசானவங்களும் வராங்க. குழந்தைங்களை அழைச்சாந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி, முக்கியமாக கிளைமேக்ஸ் அந்த half an hour 20 minutes non stop comedy. Yogi Babu அவர்கள் தொடர்ந்து சுந்தர் சி சார் படத்துல அசத்தலா பண்ணிட்டு வராரு. கலகலப்பு ஞாபகப்படுத்தி பாருங்க. சரி, சாதாரண சிம்பிளா வந்துட்டு ஒன்ல அப்படியே ஒன் பை ஒன்னா அவருக்கு ப்ரொமோஷன் மாதிரியே வளைந்து இப்ப இந்த படத்துல அவர் ரேஞ்ச் வேற மாதிரி போயிட்டு அவர் கூட சேர்த்து இந்த படத்துல விடிவி கணேஷ், நான் புது காம்பினேஷன் ரெண்டு பேரும் பென்சில்ல மீச வரைஞ்ச மாதிரி ஒரு கெட்டப் மாத்திக்கிட்டு அவர் பண்ற அமகலம், அவரு ரெண்டு பேருமே போட்டி போட்டு ஒரு நாய் கதையும் நாய் லவ் பண்ற மாதிரி அதுக்கு பண்ற அமகலம் வழக்கம் போல காமெடியா இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப ரசிக்க வச்சு கைத்தட்டல் வாங்க வைக்குது. ஒரு சின்ன குறை என்னன்னா, இந்த கிரேட் மனோபாலா புகழஞ்சலி அவர் இல்லைன்றது ஒரு குறை நல்லா தெரியுது. அப்புறம் இன்னொருத்தர் தொடர்ந்து வர பட இளவரசர் இருக்க படத்துல இல்ல, அது ஒரு சின்ன சின்ன வருத்தம் இருந்தாலும் மற்ற எல்லாருமே நிறைவா கொடுத்துருக்காங்க. பாராட்டுகள் எல்லாருக்கும். சாங் பேக்ரவுண்ட் மியூசிக் ஹிப்ஹாப் தமிழ் அமக்கலமா தனியா ஸ்பெஷலா கவனிச்சிருக்காரு. கிளைமேக்ஸ்ல எதிர்பாராம வந்த குஷ்பு மேடமும் சிம்ரன் அவங்க நாட்ட ஆட்டம் வந்து சும்மா டபடமா அந்த ஒரு பவர்ஃபுல்லா வந்து கலக்கல் இருக்க நம்மள எழுந்து டான்ஸ் ஆடுற மாதிரி தோணுது. அது கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது. அவ்வளவு பெரிய கட்டை விட்டு அந்த சாமிக்கு வச்சு அதுக்குள்ள ஆக்ஷன் சீனு, சேசிங் சீனு, குழந்தைய காப்பாத்துற சீனு, அமக்கலம் சார், பாராட்டுக்கள். இதுல படமும் இந்த ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான். முக்கியமா படத்துல செல்வின்ற பேரை கேட்ட உடனே அவர் கொதிப்பு அந்த ஒரு சஸ்பென்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காரு. அன்பான தங்கச்சி தமன்னா அவங்க கதையில கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு அழகா அவங்க கதை அழகா வந்து தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு லவ் மேரேஜ் அதுல வர விஷயங்கள், அப்புறம் அவங்க டெவலப் வந்து அந்த ஒரு என்ன நடக்குது, ஒரு ஆபத்து துஷ்ட சக்தி எப்படி வருது, அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஆரம்பத்துல அழகா காமிச்சிடறாங்க. அவர் பேர் சொல்லிட்டு காமிச்சிடறாங்க. அவருடைய ஆளுமையில தான் இப்படி நடக்குது, அது என்ன ஒண்ணா நடக்கணும் போது அது ரொம்ப ஆர்வமா இருக்கு, புதுசா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நம்மளாம் அடுத்த சீன் என்ன வரும், அடுத்த சீன் என்ன வரும் அப்படி ஒரு பதட்டம் தான் வந்தது. ஆனா அது கரெக்டா ஒரு கிளியரா ஒரு ரிசல்ட் கொடுத்துறாரு. அழகா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றாரு. ஒரு அரண்மனை அங்க இப்படி போறாங்க, அங்க என்ன நடக்குது, அரண்மனை விற்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, அதுல ஏன் செய்ய முடியல, அதுவும் அழகா சீன் பை சீன் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது. இப்படி கமர்ஷியல் வித்தைகள் அனைத்தும் எல்லாம் கலந்து கலர்ஃபுல்லா ஒரு கலெக்ஷன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு இன்னும் தியேட்டருக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கரெக்டா இருக்கும். அவ்வளவு அவங்க குழந்தைங்க நடிப்பு அவ்வளவு பிரமாதமா இருக்கு. பக்கத்துல பயமுத்துற மாதிரி கொஞ்சம் ஆதங்கப்படுற மாதிரி கொஞ்சம் வருத்தப்பாரி கொடுத்துட்டு கிளைமேக்ஸ்லயும் ஆடியன்ஸ் உட்கார வச்சிருக்காரு டேரக்டர். அதுதான் நம்ம டேரக்டர். பவர்ஃபுல்லா கொஞ்சம் கிளாமர் பாட்டு கலர்ஃபுல்லா ரெண்டு பேரும் தமன்னாவும் ராசிகன்னாவும் ஆடுற ஆட்டம் இருக்கு, அவ்வளவு சூப்பரா இருக்கு. அதுக்கும் ஃபேன்ஸ் உட்காந்து பார்த்துட்டு சந்தோஷமா போறாங்க. சூப்பர் சார், ரொம்ப thanks sir. அந்த பாட்டுக்கு நான் பாராட்டுக்கு சொல்றேன். வாழ்த்துக்கள் சார். மறுபடியும் ஒரு படம் எதிர்பார்க்கிறோம், ஜாலியா கொண்டாடுறோம். நம்ம தமிழ் சினிமா கொண்டாடுவோம்.